Hi, welcome back to our channel Home Tuition Tamil. Today's topic 3ஆம் வகுப்பு தமிழ் பபாடம் 5 பருவம் 1 கல்வி கண் போன்றது பக்கம் 23. இதில் நம்ம பயிற்சி மட்டும் பார்க்கலாம். பக்கம் 25 பாருங்கள். சரியான விடையை தெரிவு செய்வேன். முடிவு கூட்டல் எடுத்தார். இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது முடிவெடுத்தார். டிக் பண்ணிட்டு இங்கே எழுதிக்கோங்க. இரண்டாவது, உதவித்தொகை இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது உதவி கூட்டல் தொகை. உதவி கூட்டல் தொகை. இ ஆன்சர். 3, துன்பம் இச்சொல்லின் எதிர்ச்சொல் இன்பம். எழுதிக்கோங்க. 4, வாழ்க்கையில் முன்னேற உதவுவது கல்வி. டிக் பண்ணிட்டு எழுதிக்கோங்க. வினாக்களுக்கு விடை அளிப்பேன். 1, பொன் வண்ணனுக்கு உதவித்தொகை ஏன் கிடைக்கவில்லை? இந்த புக்கில் நான் வந்து நோட்டில் எழுதியிருக்கேன், அது புரியாதுன்னு. ஃபஸ்ட்டு கொஷினுக்கு ஆன்சர் பாருங்கள். உதவித்தொகை தேவைப்படுவோர் கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. உதவித்தொகை தேவைப்படுவோர் கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. ஃபஸ்ட்டு ஆன்சர் அதுதான். நெக்ஸ்ட், பொன்வண்ணன் இறுதியில் என்ன முடிவெடுத்தார்? பொன்வண்ணன் என்ன முடிவெடுத்தார் இறுதியில்? தன் மகனை பள்ளியை விட்டு நிறுத்த மாட்டேன், தினமும் பள்ளிக்கு அனுப்புவேன். தன் மகனை பள்ளியை விட்டு நிறுத்த மாட்டேன், தினமும் பள்ளிக்கு அனுப்புவேன் அப்படின்றத முடிவெடுத்தார். ரெண்டு கொஷின் ஆன்சரும் பாருங்க, எழுதிட்டிங்களா? நெக்ஸ்ட் ஒன், அறிந்து கொள்வோம். குழந்தைகளை வேலைக்கு அமர்த்துவது சட்டப்படி குற்றமாகும். என்ன பண்ணக்கூடாது? குழந்தைங்க வேலைக்கு போகக்கூடாது, அது ஒரு தப்பு. இதனை வலியுறுத்தும் விதமாக குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு நாள் ஆண்டுதோறும் ஜூன் 12 அன்று கடைபிடிக்கப்படுகிறது. எப்போ? குழந்தைகள் தொழிலாளர் ஒழிப்பு நாள் வந்து ஜூன் 12. நெக்ஸ்ட் பாருங்க, படங்களை உரிய சொற்களோடு இணைப்பேன். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? நூல், புத்தகம். அந்த நூல் இதை வந்து அட்டாச் இந்த அவங்களே வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க லெட்டர் இல்லையா? இந்த நூல் இங்கே என்ன கீழே கொடுத்துருக்காங்க? பிக்சரில் பாருங்கள், படத்தில் இந்த நூலோட ஜாயின் பண்ணிட்டாங்க. இப்போ நாம் வந்து இந்த 3 பிக்சரையும் கண்டுபிடிக்க போகிறோம். இது என்னது? இது தேசிய கொடி. அப்போ இங்கே கொடியை மேட்ச் பண்ணுங்க, லைன் போடுங்க. நெக்ஸ்ட் வந்து இது வந்து கொடி இல்லையா? செடியோட கொடி. இங்கே ஒரு லைன் போடுங்க. தேசிய கொடி, படற்கொடின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கொடி. நெக்ஸ்ட் இது என்னது? இது எப்படி இருக்கு? மாலை நேரம் எப்படி இருக்கும்? இந்த மாதிரி இருக்கும். சூரியன் மறைகிறது, அப்போது மாலை.
நெக்ஸ்ட் இந்த மாலையோட இங்கே என்ன இருக்குது? மாலை இருக்குது, கழுத்தில் போடுற மாலை. இதுக்கும் இதுக்கும் மேட்ச் பண்ணிக்கோங்க. இது என்னது? இது நம்பர் 6. ஆறோட மேட்ச் பண்ணுங்க. இந்த ஆறோட இந்த ஆறும் மேட்ச் பண்ணிக்கோங்க. இது தண்ணி போகிற 6. நெக்ஸ்ட் பொருத்தமான சொல்லை கண்டறிந்து எழுதுவேன். இதுக்கு பொருத்தமான சொல்லை நம்ம எழுத போகிறோம். முதலாவது நடனம் தழையை தின்னும். எது வந்து தழையை தின்னும்? ஆடு இல்லையா? இப்போ நாம் என்ன பண்ணுறோம்? டான்ஸ் பண்ணுறது ஆடுறோம் இல்லையா? அது ஆடு. புத்தகத்தை நீயும் மாடிக்கு ஏறி செல்ல உதவுவது அரிசியை அளக்க பயன்படுவது படி. புத்தகத்தை என்ன பண்ணுறோம்? படின்னு சொல்கிறோம். மாடிக்கு ஏற செல்வது படி, அரிசியை அளக்கதும் படி. அந்த படின்னு யூஸ் பண்ணுறோம். தமிழ் மாதங்களில் ஒன்று சட்டையை தை. நம்ம என்ன சொல்கிறோம்? தை மாதம் பிறகுது சொல்கிறோமா? அதே மாதிரி தை சட்டை தை அப்படின்றோம். நத்தையின் முதுகில் இருப்பது விரைவாக வீட்டின் கூரையாக வேய்வது ஓடு. ஓடு தெரியும் இல்லையா உங்களுக்கு? ஷெல் ஓடு. ஓடுக்கு சுழிச்சுங்க. ஓகே, இதுதான் 5th lesson over. நான் வந்து நெக்ஸ்ட் லெசன் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.